முதுமை வயதிலும் தனது பிள்ளையை பாதுகாப்பதற்காக அயராது உழைக்கும் ஒரு மூதாட்டி தொடர்பிலான தகவல் தெரணியகலையிலிருந்து எமக்கு பதிவானது.
தரணியகலை மாலிபொட தோட்டம் கடந்த காலங்களில் அதிகம் பேசப்பட்ட ஒரு பிரதேசம். இந்த தோட்டத்திலே ஒரு ஓலை குடிசையில் எவரது அரவணைப்பு மின்றி வசிக்கும் ஒரு குடும்பம் வாழ்க்கையில் பெரும் துயரங்களை எதிர்கொண்டுள்ளது. 78 வயதான இந்த மூதாட்டி பிரதேசத்தின் பல பகுதிகளுக்கும் சென்று பிச்சை வாங்குகிறார். பக்கவாத நோயினால் பாதிக்கப்பட்டு வீட்டிலே இருக்கும் 50 வயதான தனது மகளை பாதுகாக்கும் பொறுப்பினை இந்த தாய் பொறுமையோடு மேற்கொள்கின்றார். தூர பிரதேசங்களுக்கு சென்று உழைத்து அல்லது பிச்சை வாங்கி கிடைக்கும் பணத்தின் மூலமே இந்த மூதாட்டி தனது மகளுக்கு உணவூட்டுகிறார். பல ஆண்டுகளாக வயிற்று பசிக்கு கூளை குடிக்கும் இது போன்ற குடும்பங்கள் தொடர்பில் எவரும் கவனம் செலுத்தாமை கவலை அளிக்கின்றது.
பாடுபட்டு இந்த வழியே நான் தெரிஞ்சு 4 பணம் 2 பணம் தேடிக்கிட்டு வந்து தான் நாங்கள் 2 பேரும் ஜீவனை கொண்டு போகிறோம்.
தம்மை அநாதை இல்லம் ஒன்றுக்காவது கொண்டு போய் சேர்த்து விடுங்கள் என இந்த மூதாட்டி இறுதியாக கோரிக்கை விடுத்தார்.
மடத்தில் அதில் போட்டால் காரியம் இல்லை தனங்களை, ஒருத்தர் இல்லை தானே, எங்களை பார்க்க அங்கே பார்ப்பாங்க தானே சாவந்தனியும்.